வணக்கம் நண்பர்களே, நாம இப்போ ஒரு தெலுங்கு சொல்லுக்கும் தமிழுக்கும் என்ன தொடர்பு, தமிழிலிருந்து அந்த தெலுங்கு சொல் எப்படி வந்தது அப்படின்னு தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். தெலுங்குல வியாழக்கிழமைய பேஸ்தவாரம் பேஸ்தவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, குருவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த குருவாரம் அப்படின்றது வந்து தெலுங்கு கிடையாது, அது சமஸ்கிருதத்திலிருந்து தெலுங்குக்கு வந்த சொல். இப்போ தெலுங்குல வியாழக்கிழமைய பேஸ்தவாரம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த பேஸ்தவாரம் அப்படின்றது வந்து தமிழில் இருக்கின்ற வியாழக்கிழமை தான் தெலுங்குல பேஸ்தவாரம் அப்படின்னு மாறுது. தமிழ்ல ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் அப்படின்றது வந்து தமிழ் கிடையாது, அது சமஸ்கிருதம். புதன்கிழமைய தமிழ்ல அறிவன், அறிவன் கிழமை அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தமிழ் தான், சனிக்கிழமைன்னு சொல்லக்கூடாது, சனிக்கிழமை வந்து சமஸ்கிருதம், அதை தமிழ்ல காரி அப்படின்னு சொல்லணும். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், அறிவன், வியாழன், வெள்ளி, காரி, இதுதான் கிழமைகளுக்கான தூய தமிழ் சொற்கள். தெலுங்குல இந்த பேஸ்தவாரம் அப்படின்றது மட்டும்தான் தெலுங்கு, மிச்சம் எல்லாமுமே வந்து சமஸ்கிருதமா இருக்கு. தெலுங்குல கூட எல்லா கிழமைக்குமே தூய தெலுங்கு சொற்கள் இருக்கு, ஆனா அவங்க சமஸ்கிருதத்தை பயன்படுத்துறாங்க. வியாழக்கிழமைக்கு தெலுங்குல பேஸ்தவாரம் அப்படின்னு சொல்றாங்க, அது மட்டும்தான் தெலுங்கு. சரி, இந்த வியாழக்கிழமை எப்படி தெலுங்குல பேஸ்தவாரம் அப்படின்னு மாறுதுன்னு பார்ப்போம். இப்போ வியாழக்கிழமைய பேச்சு வழக்கில் தமிழ்நாட்டிலேயே சில வட்டாரங்கள்ல விசாயக்கிழமை விசாயக்கிழமை அப்படின்னு சொல்லுவாங்க. யா வந்து சாவா மாறும், வியாழன் விசாயன் யகரம் சகரமாக மாறும். அப்புறம் நான் எத்தனையோ முறை என்னோட காணொலியில வா வந்து பாவா மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வண்டி வண்டி, தமிழ்ல வண்டின்னு இருக்கிறது தெலுங்குல பண்டி அப்படின்னு மாறும். தமிழ்ல வெண்டைக்கான்னு இருக்கிறது தெலுங்குல பெண்டக்கா அப்படின்னு மாறும். இது மாதிரி தான் இந்த வி வியாழனும் தெலுங்குல பே அப்படின்னு மாறுது. முதல் சொல்லான வா, முதல் எழுத்தான வா வந்து பேவா மாறுது. இரண்டாவது எழுத்தான யா வந்து சா, is base சாவா மாறுது. இப்படிதான் வியாழக்கிழமை பேஸ்தவாரமாக மாறுகிறது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.